அனைத்து நல் உள்ளங்களின் ஆதரவுடன் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது நமது சூப்பர் டிவி. சூப்பர் டிவியின் ஆண்டு விழாவை முன்னிட்டு சூப்பர் பரிசு கொண்டாட்டம், நான் ஸ்டாப் பரிசு திருவிழா. நேயர்களே, போட்டி இல்லை, கேள்வி இல்லை, பதிலும் இல்லை, ஆனால் பரிசு உண்டு. இதற்காக நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதான். பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஒன்று நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஏழு ஏழு எட்டு ஒன்பது என்ற நமது சூப்பர் டிவியின் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு உங்கள் பெயர், முகவரி மற்றும் அலைபேசி எண்ணை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய மூன்று நாட்களும் நமது சூப்பர் டிவியின் இடையிடையே நடைபெறும் நேரடி ஒளிபரப்பில் குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்படும் அதிர்ஷ்டசாலிகள் அனைவருக்கும் பரிசு.
பரிசுகளை வழங்குவோர் ராசிக்கரங்களுக்கு சொந்தக்காரரும் ஆயிரம் பிறை கண்டவருமான Rotarian major donor G S ஐயா அவர்கள் வழங்கும் அழகிய பரிசு இருபது நபர்களுக்கு. ஜிடிஎன் கல்வி குழுமத்தின் தலைவர் லயன்ஸ் டாக்டர் கே ரத்தினம் அவர்கள் வழங்கும் அழகிய பரிசு பத்து நபர்களுக்கு. நம்பிக்கை, நாணயம், நன்மதிப்பிற்கு சொந்தக்காரரும் தமிழக கால்பந்தாட்ட கழக தலைவருமான அரசன் ரியல் எஸ்டேட் அதிபர் Rotarian M P H F Shanmugam அவர்கள் வழங்கும் அழகிய பரிசு ஐந்து நபர்களுக்கு. கீதா டிம்பர்ஸின் உரிமையாளர் ரொட்டேரியன் ரமேஷ் பட்டேல் அவர்கள் வழங்கும் அழகிய பரிசு ஐந்து நபர்களுக்கு. இல்லத்தரசிகளின் உள்ளத்தில் என்றென்றும் குடிக்கொண்டுள்ள அனில் சேமியா நிறுவனத்தார் வழங்கும் அழகிய பரிசு முப்பது நபர்களுக்கு. அங்கிங்கே இசைக்குழுவின் நிறுவனர் டாக்டர் சி செல்லமுத்தையா அவர்கள் வழங்கும் அழகிய பரிசு ஐந்து நபர்களுக்கு. சர்வதேச தரத்துடன் திண்டுக்கல் நாகல் நகரில் புதுப்பொலிவுடன் செயல்பட்டு வரும் ஹோட்டல் ஸ்வாகத் நிறுவனத்தார் வழங்கும் அழகிய பரிசு ஐந்து நபர்களுக்கு. ஆசிய கண்டத்திலேயே ஒரே கருங்கல்லால் வடிவமைக்கப்பட்ட முப்பத்தி ரெண்டு அடி உயரமுள்ள அருள்மிகு மகா சங்கடகர சதுர்த்தி விநாயகரை கொண்ட நன்மை தரும் நூத்தி எட்டு விநாயகர் திருக்கோவிலின் நிர்வாக அறங்காவலர் மருதநாயகம் அவர்கள் வழங்கும் அழகிய பரிசு பத்து நபர்களுக்கு. திண்டுக்கல் தாடிக்கொம்பு சாலையில் பதினைந்தாயிரம் சதுர அடியில் மிக பிரம்மாண்டமாக செயல்பட்டு வரும் ஸ்ரீ வேலா பர்னிச்சர் மற்றும் டிவி ஷோரூமின் உரிமையாளர் கோபி அவர்கள் வழங்கும் அழகிய பரிசு ஐந்து நபர்களுக்கு. பேகம்பூரில் செயல்பட்டு வரும் அத்தா கார்டன் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் நிறுவனத்தார் வழங்கும் நான்கு பேர் வயிறார உண்டு மகிழும் அளவிலான அத்தா பிரியாணி பேக் பத்து நபர்களுக்கு. Palani road B S N L அலுவலகம் அருகே செயல்பட்டு வரும் ஜெயக்கொடி திருமண தகவல் மையம் வழங்கும் அழகிய பரிசு ஐந்து நபர்களுக்கு. திண்டுக்கல் நகரில் எம்ப்ராய்டிங் வேலைப்பாடுகளுக்கான தனிமுத்திரை பதித்துள்ள கிழக்கு ரத வீதியில் செயல்பட்டு வரும் பூர்ணிமா கார்டன் வழங்கும் அழகிய பரிசு ஐந்து நபர்களுக்கு. திண்டுக்கல் ஏஎம்சி ரோட்டில் அமைந்துள்ள உலகத்தரம் வாய்ந்த நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம் தங்க நகைகள், உயர்தரமான வைர நகைகள், வெள்ளி பாத்திரங்களை உத்தரவாதத்துடன் விற்பனை செய்து வரும் மற்றும் தங்க நகை சிறுசேமிப்பு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி வரும் சாந்தினி தங்க நகை மாளிகை வழங்கும் வெள்ளிக்காசுகள் பத்து நபர்களுக்கு. திண்டுக்கல் மாநகரின் தேக்கு மரக்கட்டில்கள், உயர்தர கம்பெனி மெத்தைகள், ஆபீஸ் பர்னிச்சர் ஆகியவற்றை உத்தரவாதத்துடன் விற்பனை செய்து வரும் உட்டன் பர்னிச்சரின் பிரத்யேக ஷோரூம் ராசி பர்னிச்சர் நிறுவனத்தார் வழங்கும் அழகிய பரிசு பத்து நபர்களுக்கு. திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே ஏஎம்சி ரோட்டில் செயல்பட்டு வரும் ஆர்கே இருதய நல மருத்துவமனை வழங்கும் அழகிய பரிசு ஐந்து நபர்களுக்கு.
Star health insurance M Prabhakaran அவர்கள் வழங்கும் அழகிய பரிசு மூன்று நபர்களுக்கு. திண்டுக்கல் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் தாமரைப்பாடி மங்களம் நகரில் தவணை முறையில் வீட்டு மனைகளை விற்பனை செய்து வரும் சீமான் ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் நிறுவனத்தார் வழங்கும் அழகிய பரிசு ஐந்து நபர்களுக்கு. ஆனந்த கீதங்கள் இசைக்குழுவின் உரிமையாளர் ஆடிட்டர் பிரபாகரன் வழங்கும் அழகிய பரிசு ஐந்து நபர்களுக்கு. ஜே ஜே கார்ஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள் வழங்கும் அழகிய பரிசு பத்து நபர்களுக்கு. திண்டுக்கல் நேருஜி நகரில் ரவுண்டானா அருகில் ஜெனரல் பொருட்களுக்கு ஐந்து சதவீதமும் மருந்து பொருட்களுக்கு இருபது சதவீதம் வரை ஆண்டு முழுவதும் சிறப்பு தள்ளுபடி விலையில் பொருட்களை விற்பனை செய்து வரும் அரவிந்த் மெடிக்கல்ஸ் நிறுவனத்தார் வழங்கும் அழகிய பரிசு பத்து நபர்களுக்கு. திண்டுக்கல் தாடிக்கொம்பு ரோட்டில் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக முன்னணி நிறுவனங்களின் கட்டில், பீரோ, மெத்தைகள் மற்றும் பர்னிச்சர் பொருட்களை கேரண்டியுடன் தவணை முறையில் விற்பனை செய்து வரும் தி சென்னை பர்னிச்சர் நிறுவனத்தார் வழங்கும் அழகிய பரிசு பத்து நபர்களுக்கு.
திண்டுக்கல் பேருந்து நிலையம் திருவள்ளுவர் சாலையில் அனைத்து மருந்து பொருட்கள், சர்ஜிக்கல்ஸ், குழந்தைகளுக்கான உணவுப் பொருட்கள் ஐந்து சதவீதம் முதல் இருபத்தி ஒன்று சதவீதம் வரை விற்பனை செய்து வரும் ஸ்ரீஹரி மெடிக்கல்ஸ் வழங்கும் அழகிய பரிசுகள் ஐந்து நபர்களுக்கு. மற்றும் நமது சூப்பர் டிவி நிறுவனத்தின் சார்பில் திருமதி மல்லிகா குருசாமி அவர்கள் வழங்கும் அழகிய பரிசு ஐந்து நபர்களுக்கு. நேயர்களே, நமது சூப்பர் டிவியின் சூப்பர் பரிசு கொண்டாட்டத்தில் பங்கேற்று பரிசுகளை அள்ளிச் செல்லுங்கள்.
சூப்பர் டிவி, இது நம்ம ஊர் டிவி.